உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு 8 மணிக்கு.
2-3 சீட்டுக்காக மண்டியிடுவதை விட தனியாக நிற்பது மேல் என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் பகுதியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் துணை முதல்வர் ஆக வேறு ஆட்களே இல்லையா என கேள்வி எழுப்பினார். கருணாநிதி வீட்டிற்கு மட்டுமே துணை முதல்வர் பதவியா எனவும் சீமான் விமர்சனம் செய்தார்.
கேள்வி தன்மானம் இருக்க தமிழ் தம்பிகள் கேட்கணும். இவ்வளவு பெரிய நாட்டில் இல்லாத ஒரு துணை முதல்வர், ஒரு டிப்டி சீஃப் மினிஸ்டர் கருணாநிதி வீட்டில் தான் இருக்காரு. ஏன்னா உங்களுக்கு மானம் சூடு சொரணை எதுவும் இல்லைடா. 2 சீட்டு 3 சீட்டு நோட்டுக்கு மண்டிட்டு வாழ்வதை விட தனித்து நின்று போராடி தோற்று கூட போகணும், பிரச்சனை இல்லைடா. இல்லாத இந்தியம் இல்லாத திராவிட அரசியலை வைத்துக் கொண்டு சட்டம் என்ன கொள்கை? திராவிட கொள்கை, கொள்கை கை கொள்ளும் அளவு கொள்கை, அதான் கொள்கை.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு 8 மணிக்கு.